டேய் டேய் சக்கரை, டேய் என்னடா பூவெல்லாம் தூக்கி போட்டு விளையாடுற?
உன்ன
டேய்
ஐயா, அவன்தான்.
அண்ணா காப்பாத்துன.
என்ன மயிலு?
ஐயா, வெயில் அடிச்சு மழை பெய்யற அன்னைக்கு காக்காக்கும் நரிக்கும் கல்யாணம் நடக்கும், அன்னைக்கு தான் உனக்கும் நடக்கும்னு சொல்றான். என்னங்க ஐயா நீங்களும் சிரிக்கிறீங்க?
இல்ல இவனுக்கு வாய் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்டா அவளை அப்படி சொன்ன?
சும்மா அண்ணே உள்ளலாக்கி.
இவனுக்கு ஒரு நாள் ஜிலேபி கொடுக்காம கட் பண்ணுங்க ஐயா, அப்பதான் இவன் அடங்குவான்.
உனக்கு ஒரு நாள் ஜிலேபி கட்டுறா.
அண்ணே அப்படியே குத்துறணும்.
நல்லா வேணும். ஐயோ எல்லாம் பூவா இருக்கு, நான் க்ளீன் பண்றேன், இருங்க வரேன்.
ம் ஆ ஆ நான் சரவணன் பேசுறேங்க.
ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? சந்தியா எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கோங்க. ம், நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா?
ஆமாங்க. ஏன் சந்தியா என்ன வர சொன்னாளா? அப்ப அவ ஏன் கால் பண்ணல?
அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
Hello hello.
யார் சரவணா போன்ல?
ஆ அது
ஏன் இவ்வளவு தயங்குற? அப்படி யார்கிட்டடா நீ பேசுன? டேய் சொல்றா.
சந்தியாவோட ஃப்ரெண்டு அனிதா கிட்ட பேசினப்பா. சந்தியாவை அங்கே கொண்டு போய் விடலான்னு இருக்கேன்ப்பா, அதுக்காக தான் பேசினேன்.
டேய் விளையாடுற நீ? வீட்டுல ஒரு விசேஷம் நடக்க போது இப்ப போய் இப்படி பண்ற?
நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேசினது தானப்பா.
நீ என்கிட்ட பேசுனதை விடுறா. நீ சந்தியா கிட்ட வெளிப்படையா பேசுனியா? அப்போ நீ இன்னும் பேசல. அவகிட்ட பேசாம அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம நீயா ஒரு முடிவெடுத்தா இது என்னடா நியாயம்? அதுவும் இது என்ன சாதாரண முடிவா? டேய் வாழ்க்கையே ரெண்டு துண்டு ஆகுற விஷயம்டா அது. இது இப்படிலாம் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியாதுடா சரவணா.
நான் அப்படியெல்லாம் அவசரப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களாப்பா?
மெதுவா வண்டி ஓட்டுறவன் தப்பே பண்ண மாட்டான்னு அர்த்தம் இல்லடா. நம்மெல்லாம் தப்பு செய்ய வாய்ப்பே இல்லைன்னு மனசுல வர்ற மமதை இருக்கே, அது ஒன்னறியாமையே தவறான முடிவெடுக்க வைக்கும். இது உன் வாழ்க்கை சரவணா, நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு. ஒரு தடவை சந்தியா கிட்ட நேருக்கு நேரா பேசு.
நீயும் பேச மாட்ட, என் வாயும் அடைச்சிருவ. அப்ப நான் என்னதான்டா பண்ண முடியும்? நீ போறது ரொம்ப தவறான பாதை சரவணா, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
எல்லாத்தையும் யோசிச்செடுத்த முடிவு தான் இது. எனக்கு எது நல்லதுங்கிறத விட சந்தியாவுக்கு எது நல்லதுன்னு நினச்சிதான்ப்பா இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லடா. சரி, அதுக்காக இன்னைக்கே சந்தியாவை ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்ப போறியா?
பிரியறதுன்னு முடிவாயிடுச்சு. அதை எவ்வளோ சீக்கிரம் பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுறது நல்லது தானேப்பா.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா நின்னு பார்வதிக்கு எல்லாமே பண்ணுவீங்கன்னு ஆசையா இருந்தேன்டா.
கடைசி வரைக்கும் இப்படியே நம்ம ஆசைக்காக அவங்கள நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருப்போம். அது ரொம்ப தப்புப்பா. இப்படியே போச்சுன்னா அவங்க வாழ்க்கை தான்ப்பா பாழாகும். இதுக்கு மேலே என்ன எதுவும் கேட்காதீங்கப்பா.
எனக்கு சந்தியா முகத்தை பார்க்க தைரியம் இல்லை சரவணா.
ஐயோ, ஏங்க ஏங்க,
இந்த வேலையெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் முடிச்சிருவேன். அடுத்து நான் என்ன பண்ணணும்?
உங்களுக்கு என்ன வேலை வருமோ அதை மட்டும் பண்ணுங்க. கீழே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? எல்லா இடத்துலையும் வந்து உங்களை காப்பாத்திட்டு இருக்க முடியாது.
ஐயா, அடுப்புல ஏதோ வச்சுட்டு வந்துட்டீங்க, நல்லா கொதிச்சிருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
என்ன
ஆ
மயிலு, இது அப்பா சட்டை அயன் பண்ணியாச்சு, கொடுத்துரு அப்பா கிட்ட.
ஆ சரி.
இங்கே தானே வச்சிருந்தேன், எங்கே போச்சு?
என்னங்க தேடுறீங்க?
ஆ இல்லைங்க, என்ன இங்கே தான் வச்சிருந்தேன், எங்க?
ஓ, இருங்க, நான் எடுத்து தரேன்.
ஏங்க, நான் தான் உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை மட்டும் செய்யுங்கன்னு சொன்னேன்ல.
உங்களுக்கு உதவி பண்றது எனக்கு தெரிஞ்ச வேலை தான். இது இருக்கு. உங்களுக்கு வேற ஏதாச்சும் உதவி வேணும்னா சொல்லுங்க, நான் செய்யறேன். ம்.
வாழ்க்கை முழுக்க என் கூட கையை கோத்துட்டு வரணும், முடியுமா உங்களால?
அண்ணி, இந்த வீட பார்க்க சூப்பரா இருக்கு அண்ணி.
அப்படியாடா சக்கரை?
ஆமா அண்ணி, வேலை செய்யும் போது தெரியல, முடிச்சிட்டு பார்த்தாதான் ரொம்ப அழகா இருக்கு அண்ணி. அதுவும் இந்த பூவெல்லாம் அலங்காரம் பண்றத பார்த்தா கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கு அண்ணி.
இன்னும் இந்த பக்கம் தோரணம் கட்டணும்னு வச்சுக்கோ, வேற மாதிரி மாறிடும்டா.
ஆ ஆ
இந்த வீட்டோட லுக்கே மாறிடுச்சுல்ல?
லுக்குனா?
லுக்குனா நீ எப்பவும் இதே ட்ரெஸ் போட்டுட்டு தான் வர.
ஆமா,
திடீர்னு ஒரு நாள் புது பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு ஸ்டைலா கடைக்கு வந்தேன்னு வச்சுக்கோயேன்.
அதெல்லாம் நல்லாதான் இருக்கும். ஆனா அதுக்கு அண்ணன் வாங்கி கொடுக்கணுமே.
அதெல்லாம் உனக்கும் அண்ணனுக்கும் உள்ள பிரச்சனை. அப்படி பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வந்தா உன் அண்ணன் என்ன சொல்லுவாரு?
டேய் சக்கரை, என்னடா ஆளே மாறி போய் சும்மா ஸ்டைலா வந்து நிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லுவாரு.
அதேதான், ஆளே மாறி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் லுக்கே மாறி போயிடுச்சுன்னு சொல்றது.
ஓ
டேய் சரிடா, இங்க வா.
ஆ சொல்லுங்க நீ.
இந்தா இது புடி.
ஆ
டேய் ஸ்டூல டைட்டா புடி.
ஆ அண்ணி அண்ணி, நான் வேணா ஏறி கட்டுறேன்.
என்ன? டேய் நீ இரு, நான் கட்டுறேன்டா. நீ ஸ்டூல மட்டும் டைட்டா புடி போதும்.
ஆ சரிங்க அண்ணி.
டேய் ஒழுங்கா புடுறா.
ஆ சரிங்க அண்ணி. பாத்து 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 அண்ணி.
ஐயோ.
ஐயோ அண்ணி, போன் ரிங் ஆகுது, நீங்க இறங்குங்கல்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ டேய் டேய், அந்த பூவை கொடுத்துட்டு போடா.
அண்ணி நீங்க இறங்குங்க,
நீ போய் அட்டன் பண்றா, நான் பாத்துக்கிறேன்.
பாத்து பத்திரம் அண்ணி, கீழே கீழே விழுந்துட போறீங்க.
ஆ நீ போடா.
எனது அன்பு தோழியும் நீயே, எனது உயிர் காதலி நீயே, அன்பின் வடிவான என் அழகே, தாயின் அன்பை நான் உணர்ந்தேன், கடவுளின் வரமடி நீயே, வாழ்க்கையின் அர்த்தம் அறிந்தேன், கனவு மெய்யானதை உன் நினைவில் வாழ்வேன் நானே, உயிர் இருக்கும் வரையில்
ஐயோ அண்ணி, என்ன கீழே விழுந்துட்டீங்களா? ஏதோ அடிக்கடி பண்ணலையே. ஓ, அண்ணன் சினிமா ஹீரோ மாதிரி அண்ணிய ஓடி போய் அண்ணிய காப்பாத்திருக்கீங்க அதானே? ச்சே, இத நான் பார்க்காம விட்டுட்டேனே.
போ, போய் வேலையை பாடுற, போடா.
ஆ ஆ.
எத்தனை புடவைய தூக்கிட்டு வந்திருக்காங்க. எப்படியும் 10,000 ரூபாய்க்கு குறையாம இருக்கும். இது வரைக்கும் போனதே எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு தெரியல. இதுல இது வேறயா? காசு போயிடும்னு எனக்கு பிடிச்சது கூட நான் எடுத்ததில்ல. இப்படி அனாமத்தா போதே. எங்க வருங்கால வருமானத்தையும் கெடுத்து, என் தங்கச்சிக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையும் கெடுத்து, உனக்கு கல்யாணமா? இத நடக்கவே விட மாட்டேன். என்ன ஒரு புடவையிலையும் பிரைஸ் டேகே இல்ல? ஆமா, பிரைஸ் டேக் ஒட்டினா அத்தைக்கு பிடிக்காதுல்ல.
விலைய கூட பிரிக்காம அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கு, நம்ம கிட்ட காசு இல்லைன்னு குத்தி காட்டுறதுக்காக.
இந்த எல்லா புடவையிலையும் பிரைஸ் டேக் இருந்தா அத பார்த்து பாஸ்கர் கோவப்பட வாய்ப்பு இருக்கு. ட்ரை பண்ணி பாத்திர வேண்டியதுதான். இது நடந்துருச்சுன்னா அர்ச்சனா ஹாப்பி தானே?
அர்ச்சனா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அத்தை,
வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டியா?
அது வந்துட்ட.
அர்ச்சனாமா, நீங்க சொன்ன மாதிரி தேங்காய் எல்லாம் அரைச்சு வச்சுட்டேன்.
அப்போ இதுதான் நீ வேலை பாக்குற அழகா அர்ச்சனா? மயிலு, நான் உன்னை கடைக்கு போக சொன்னனா இல்லையா?
அம்மா, அர்ச்சனாமா தான் தேங்காய் அரைச்சு கொடுத்துட்டு போன்னு சொன்னாங்கம்மா.
ஐயோ சுத்தம், என்ன மாட்டி விடணும்னா மட்டும் இந்த வீட்ல எல்லாருக்கும் குற்றாலத்துல குளிச்ச மாதிரி ஜில்லுன்னு இருக்கும்.
என்ன அர்ச்சனா இது?
அது எத்தனை புடவை இருக்குன்னு பார்த்தேன். கணக்கு எழுதணும்னு உங்க புள்ளதான் பார்க்க சொன்னாரு. வேற எதுவும் இல்ல.
பாத்தாச்சுல்ல?
பார்த்தாச்சு.
மயிலு, இத பாரு, இந்த புடவையெல்லாம் எடுத்து என் ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டு நீ கடைக்கு சீக்கிரமா போ.
சரிங்கம்மா.
எந்தா எடுத்து வை. இந்த புடவையெல்லாம் இந்த பையிலேயே போட்டு வச்சிரு.
ம்.
எந்த எடுத்துட்டு போ போ. நீ என்ன உனக்கு வேற தனியா சொல்லணுமா?
அத்தை.
சரி போ, போய் ஒரு டீ போட்டு பார்வதி கொடு. அப்படியே அவளுக்கு கொஞ்சம் நல்லா அலங்காரம் பண்ணி விட்டுரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதுக்குள்ள அவ தயாரா இருக்கணும்ல. சரி போ, சீக்கிரம் வேலையை பாரு.
அவளுக்கு டீய போட்டு கொடுத்து அலங்காரம் வேற பண்ணி விடணுமா? ரொம்ப அவசியம்தான். என் தங்கச்சி வாழ்க்கைய கெடுத்துட்டு அந்த இடத்துல இவளை நான் வாழ விட்டுருவேனா? விட மாட்டேன், விடவே மாட்டேன். பார்வதி,
என்ன?
என்ன பார்வதி சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா இப்படி கோவமா பேசுற?
ஏன் என் முகத்தை பார்த்தா எப்படி தெரியுது?
அதான் பார்த்தாலே தெரியுதே.
நான் சந்தோஷமா தான் இருக்கேன். ஆனா உங்ககிட்ட காட்டதான் எனக்கு இஷ்டம் இல்ல. சரியா?
என்ன பத்தி உனக்கு தெரியாதா பார்வதி?
தெரியுமே, நல்லா தெரியும். தெரிஞ்சதுனால தான் பேசுறேன்.
ஐயோ, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே பார்வதி.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும் அத சொல்லுங்க.
சூடா நான் இஞ்சி டீ எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ இதை குடி, நானே உனக்கு முகத்துல போட்டு விடுறேன்.
இத்தனை நாளா நீங்க தான் வந்து மேக்கப் போட்டு விட்டீங்களா? இல்ல எனக்கு இதெல்லாம் தெரியாதா? இன்னைக்கு என்ன புதுசா பாசம்?
இவ இப்பவே ரொம்ப ஓவரா பேசுறா. விட்டா என் பிளான்ல மொத்தமா மண்ணள்ளி போட்டாலும் போட்டுருவா. இவ அழகுல மயங்கி தானே பாஸ்கர் என் தங்கச்சியை விட்டுட்டு இவ பின்னாடி வரான். இவ மூஞ்சில இந்த சூடான டீய ஊத்திட்டா அதுக்கப்புறம் எப்படி அந்த பாஸ்கர் இவ மேல ஆசைப்படுவான்? ஆமா, கொஞ்சம் கொடூரமா இருந்தாலும் இப்போதைக்கு இதான் சரியான யோசனை. அப்படியே கை தவறி அவ மேல ஊத்துற மாதிரி ஊத்த வேண்டியதுதான்.
இப்போ நான் மேக்கப் போட்டே ஆகணுமா?
அதுக்கு முன்னாடி இந்த டீய குடி பார்வதி. நானே உனக்கு முகத்துல போட்டு விடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த டீய குடி பார்வதி, நல்லா சூடா இருக்கு.
ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல அண்ணி. வேணாம் அண்ணி.
ஐயோ எரியுதே!
ஐயோ அண்ணி, சாரி அண்ணி, தெரியாம கொட்டிட்டேன் அண்ணி. அண்ணி அண்ணி சாரி அண்ணி.
ஐயோ ரொம்ப எரியுதே!
அண்ணி ஐயோ சாரி அண்ணி.
ஐயோ எரியுதே!
அண்ணி சாரி, தெரியாம கொட்டிட்டேன்.
என்ன தெரியல, நான் தான் சொல்லிட்டு தானே இருந்தேன், டீய குடி டீய குடி தட்டிடாதானே.
அப்படியே டீயை கொண்டு வந்து மூஞ்சிக்கிட்டே நீட்டுவீங்க, அங்க எங்கேயாவது வைக்க வேண்டியது தானே.
ஐயோ எரியுதே!
சரி இருங்க, நான் போய் மருந்து எடுத்துட்டு வரேன்.
ஒண்ணு வேணாம், நானே பாத்துக்கிறேன். நல்லா திட்டம் போட்டு செஞ்சுட்டல. ஐயோ
அப்படிலாம் இல்ல அண்ணி, சாரி அண்ணி. இருங்க, நான் போய் மருந்து எடுத்துட்டு வரேன்.
போறா பாரு நல்லா. ஐயோ சொந்த செலவுலயே சூனியம் வச்சுக்கிட்டேனே. பில்டப் பண்ணாம ஐடியா வந்ததும் அவ மூஞ்சிலே ஊத்தி இருக்கணும். ஐயோ எரியுதே.
ஆமா ஆமா ஆமா, ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன பண்றது, நாங்களும் இதை எதிர்பார்க்கல, திடுதிப்புன்னு முடிவாயிடுச்சு. இதெல்லாம் நம்ம திட்டம் போட்டு நடத்த முடியுமா? ஆ ஆ, நேரங்கால குடி வந்தா தன்னால நடக்க போகுது. ஆ சரி, ஆ சரி சரி சரி. ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க. ஆ நல்லது நல்லது, வைக்கிறேன். ஆ சந்தியா, இங்க வாமா.
மாமா. சொல்லுங்க மாமா.
என்னம்மா முகம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு? சரவணன் ஏதாச்சும் சொன்னானா?
அவரு சொன்னாதான் பரவாயில்லையே, அவர்தான் வாயே திறக்க மாட்டேங்கிறாரே.
சந்தியா, வீட்டை ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிருக்கம்மா. வீடு மட்டும் இல்லம்மா, நீ வந்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பமே ரொம்ப அழகாயிருச்சு. உன் சிரிப்போட அர்த்தம் எனக்கு புரியுதுமா. உன் வாழ்க்கையும் சீக்கிரமா பழைய மாதிரி அழகாயிடும்.
எவ்வளவு கஷ்டம் நமக்கு இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிற தைரியத்தை எனக்கு கொடுத்தது யார் தெரியுமா மாமா? அவரோட அன்பு மட்டும்தான். அதை எப்படியோ தொலைச்சிட்டு அது திரும்ப கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு குறைஞ்சுக்கிட்டே வருது.
நீ அப்படிலாம் நினைக்காதம்மா. அவன் மனசுல நீ நிச்சயமா இருக்க, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அவன் வந்து நீ
ஐயோ ஐயோ, உங்களுக்கு என்ன ஆச்சுங்க? ஏதாவது ஆச்சா? மேல கையில ஏதாவது பட்டு சுட்டுருச்சாங்க?
இல்லைங்கம்மா, ஒன்றும் இல்லை. கை தவறி கீழே விழுந்துருச்சு, அவ்வளோதான்.
சரி, நீங்க போங்க, நான் இதை தொடச்சிட்டு உங்களுக்கு வேற டீ போட்டு கொண்டு வரேன்.
என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என் மேல சத்தியம் பண்ண அதை மறந்துட்டீங்களா?
டேய், சத்தியத்தை விடுறா. உன் சந்தோஷம் எனக்கு முக்கியம்னு தோணுச்சு சரவணா. கண்ணெதிரே நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படும் போது என்னால அதை எப்படிப்பா வேடிக்கை பார்த்துட்டே இருக்க முடியும்?
சந்தியா இங்க கஷ்டப்படுறது உண்மைதான்ப்பா. என்னை விட அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அது தெரிஞ்சு அவங்களை இங்கே இருக்க சொல்றது எப்படிப்பா சரியா இருக்கும்? நம்ம குடும்பத்தோட சுயநலத்துக்காக அவங்க வாழ்க்கையை பலி கொடுக்கறது சரியில்லைப்பா. இப்ப பார்வதி உங்க பொண்ணு, நீங்க அவ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதே மாதிரி தானே சந்தியாவும். போகட்டும்பா, போனாதான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க.
சரிப்பா, போகட்டும், அவ போய் சந்தோஷமா இருக்கட்டும். நீ அவ போயிட்டா நீ சந்தோஷமா இருப்பியா சரவணா? சொல்லு சரவணா, சந்தியா போயிட்டா நீ சந்தோஷமா இருப்பியா? ஏன் பதில் சொல்ல மாட்டேன்ற? கண்டிப்பா உன்னால இருக்க முடியாது, அது எனக்கே தெரியும். அப்படின்னா உன் சந்தோஷத்தை நீ பறி கொடுத்துட்டு நீ சந்தியாவை அனுப்பி வைக்க போற. அதுவும் அவளோட சம்மதம் இருக்கா இல்லையான்னு கேட்காமலே. என்னடா இது? ஒரு கட்ட பஞ்சாயத்துல கூட பெரிய அளவுக்காச்சும் ரெண்டு பக்கத்துலயும் விசாரிப்பாங்க. நீ சந்தியா தரப்ப கேட்கவே கூடாதுன்னு இருக்க. நீ சொன்னதை மட்டுமே நம்ப சொல்ற. நீ இப்ப செஞ்சிட்டு இருக்கிற காரியத்தோட வலி வேதனை என்னங்கிறது உனக்கு இப்ப புரியாது சரவணா. என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு நிச்சயமா புரியும். அப்ப நீ வாய் விட்டு அழுவுற நிலைமை கூட வரலாம். ஒரு அப்பாவா நான் ரொம்ப மனவேதனையோட இந்த விஷயத்த சொல்றேன். நான் கேக்குறேன், உன் மனசுல நீ நினைக்கிறத பேசுறதுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம். சந்தியாவுக்கு யாரா இருக்கா? அப்பா இல்ல, அம்மா இல்ல, அண்ணனும் அண்ணியும் இந்த நாட்டிலேயே இல்ல. அவ உன்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்த பொண்ணுடா. நீ அவளை போய் ஃப்ரெண்டு வீட்டுல கொண்டு போய் விடுறேன்ற, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லடா. உன் மனசுல அன்பு பாசம்லாம் இருக்கு, இல்லைன்னு நடிக்கிறத விடு. நியாயம் நேர்மைன்னு ஒண்ணு இருந்தா இதை நீ பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்டா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ.